காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். பெரியவர் வாழ்ந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கும் தொண்ணூறுகளுக்கும் இடைப்பட்ட காலம், அப்பொழுது திரு எம்ஜிஆர் அவர்கள்தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். எம்ஜிஆர் அவர்களுக்கு உதவியாளராக இருந்தவர் பிச்சாண்டி அப்படிங்கிறவர். ஒரு முறை முதல்வராக இருந்த எம்ஜிஆருக்கு சற்று உடல் நலமில்லை. அதே நேரத்தில் மகா சுவாமிகளுக்கும் உடல் நலம் இல்லை. இந்த நிலையில் எம்ஜிஆருக்கு ஏதோ ஒரு எண்ணம், பெரியவரை பார்த்து பேசணும் அப்படின்னு. பெரியவருக்கும் எம்ஜிஆரை சந்திக்கிற ஒரு காரணம், ஒரு காரியம் இருந்தது. பிச்சாண்டி வந்து அனுமதி கேட்கவும் தாராளமாக அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த உடல் நலத்தை பற்றி அவர் கவலையே படலை. ஆனால் மடத்தில் இருக்கிறவர்கள் காய்ச்சல்ல இருக்கீங்க, எப்படி பேச முடியும்? அடுத்து டாக்டர் மருந்து கொடுத்தா எடுத்துக்க மாட்டேங்கிறார். கஷாயம் கொடு, இந்த ஊசி மருந்தெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு அதை தவிர்க்கிறார். இயற்கை வைத்தியம்தான் உடம்புக்கு நல்லது, அதுவே சரியா போயிடும். உடம்புக்கு வர்றது அப்படிங்கிறது உடம்புன்னு இருந்தா வரும். பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை ஒருவன் நூறு சதவிகிதம் ஆரோக்கியமாக இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. தலைமுடின்னு இருந்தா நரைக்கும், தோல்னு இருந்தா சுருங்கும், கண் பார்வைன்னு இருந்தா மங்கும். இதெல்லாம் வயோதிகம் காரணமாக ஏற்படுகிற விளைவுகள். எப்படி ஒரு மரம் பூத்து குலுங்கி அதற்கு பிறகு இலையெல்லாம் உதிர்ந்து திரும்பவும் தன்னை புதுப்பித்து கொண்டு, திரும்ப பூத்து குலுங்கி இலையெல்லாம் உதிர்ந்து திரும்பவும் தன்னை புதுப்பித்து கொண்டு அப்படின்னு தாவரங்களே மாற்றிக்கொண்டே காலத்திற்கு தகுந்தாற்போல் தங்களை வடிவமைத்துக் கொள்ளுகிறது போல நம்ம உடம்பும் இதெல்லாம் பண்ணிக்கிறது. அதனால உடம்புக்கு வந்துருத்தே அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் கலங்கக்கூடாது. வரும், அதை வரவேற்கணும். ஒரு இனிப்பு சாப்பிடும்போது சந்தோஷமா இருக்கு, பாட்டு கேட்கும் பொழுது சந்தோஷமா இருக்கு, குழந்தைகளை கொஞ்சும் போது சந்தோஷமா இருக்கு, நம்மளை யாராவது புகழ்ந்து பேசும் பொழுது சந்தோஷமா இருக்கு, கை நிறைய பணம் இருக்கும்போது சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்திற்கு மட்டும் நாம் எப்பொழுதுமே யாருக்கும் தடையே விதிப்பதில்லை. அது எப்பொழுதும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கணும்னு ஆசைப்படுறோம்.
ஆனால் ஒரு சிறு முள் குத்தினால் கூட எப்படி குத்தலாம், ஐயோ வலிக்கிறதே என்று நாம் அதை தாழ மாட்டாமல் கத்துகிறோம். இது ரொம்ப தப்பு. வலியை வரவேற்க வேண்டும், வலிக்கு பழகணும். வலிதான் வலிமை. ஒரு சன்னியாசியான நான் கூட வலியை கண்டு அச்சப்பட்டால், வலியை நான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்னா நான் வந்து பற்றற்றவன், துறவிங்கிறதுக்கே அர்த்தம் இல்லை அப்படின்னு மடத்தில் இருக்கிறவா மருந்து சாப்பிட சொன்னபோது ஒரு பெரிய விளக்கம் தருகிறார். உடம்பை தொட்டு உடம்பை தொட்டு அவர் சொன்ன விளக்கங்கள் அவருக்கு மட்டுமல்ல, நமக்கு எல்லாருக்கும் தான். இப்படி ஒரு நிலையில் தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து காஞ்சிபுரத்தில் பெரியவரை தரிசனம் செய்கிறார். அப்படி தரிசனம் செய்யும் பொழுது பக்கத்தில் இருக்கிற அந்த சீடர்கள் இருக்கிறார்களே, பிச்சாண்டி கொஞ்சம் ஒதுங்கிக்கிறார். இரண்டு பேரும் தனிமையில பேசும் பொழுது ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. ரெண்டு பேரும் அப்ப பெரியவர் வந்து பெரியவர் வந்து எம்ஜிஆர்கிட்ட கேட்கிறார், உங்க தேகம் எப்படி இருக்குன்னு கேட்கிறார். எம்ஜிஆர் காதில் அது தேசம் அப்படின்னு விழுந்ததோ என்னவோ, தேசம் நன்றாக இருக்கிறது அப்படின்னு சொல்றார். உங்க ஆசீர்வாதத்துல தேசம் நன்றாக இருக்கிறதுன்னு சொல்லும்போது நான் உங்க உடம்ப கேட்டேன் அப்படிங்கிறார். உடனே அதுக்கு என்ன, ஓகே நான் நல்லா தான் இருக்கேன், அப்பப்போ கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிறார். இங்கேயும் அதுதான், ஆனா இவா எல்லாம் நான் மாத்திரை சாப்பிட மாட்டேங்கிறேன், மருந்து சாப்பிட மாட்டேங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறா அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு அவ உடனே என்ன பண்றா, எம்ஜிஆர்கிட்ட நீங்களாவது சொல்லுங்க, நீங்க சொன்னா அவர் நிச்சயம் கேட்பார், மாத்திரை மருந்து எடுத்துக்க சொல்லுங்க அப்படிங்கிறா. உடனே பெரியவர் வந்து எம்ஜிஆர் என்ன சொல்றார், தாராளமா சொல்றேன் சொல்லிட்டு எங்களுக்காக நீங்கள் மாத்திரை மருந்தை எடுத்துக்கொண்டு நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பெரியவர் சிரித்து கொண்டே, உங்களுக்காக நான் மாத்திரை மருந்து சாப்பிட்றது இருக்கட்டும், நீ இப்படி கேட்கும்போது நான் எனக்காகன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு கேட்குறார். அதாவது அப்படி போட்டு வாங்குறார். நான் என்ன செய்யணும் சொல்லுங்கோ அப்படிங்கிறார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் எப்பொழுதுமே அவர்கிட்ட போய் வெறுங்கையோட யாரும் திரும்பினதே கிடையாது. மனிதர்களில் கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு கர்ணன் அவர். அவருடைய எதிரிகள் கூட இந்த கருத்தை மறுக்க மாட்டார்கள். வீட்டில் ஒலையில தண்ணியை வச்சுட்டு அரிசி வாங்கி வருவதற்காக எம்ஜிஆர் வீட்டுக்கு போகலாம். அவர் பணம் தருவார், அதை கொண்டு நம்பிக்கையாக அரிசி வாங்கி வந்து வீட்டில் போட்டு சமைக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து எல்லாருக்கும் உண்டு.
மனுஷன் கொடுக்கறதுக்கு அஞ்சாதவர். உதவின்னு வந்துட்டா என்ன முடியுமோ செய்வார். சில கருத்துக்களில் சில போக்குகளில் மாறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் அவருடைய தர்மத்தில் யாருக்கும் எந்த குறையும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்டவர் பெரியவர் வந்து எனக்கு ஒன்று வேணும்னு கேட்கும்போது மாட்டேன்னு சொல்லுவாரா? அப்படி சொல்லும் பொழுது பெரியவர்கிட்ட எம்ஜிஆர் சொல்றார், மூணே மூணு தான் எனக்கு. இந்த தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எங்கெல்லாம் கோயில் இருக்கோ நிறைய கோயில்களில், அதுவும் கிராமப்புறத்து கோயில்களில் விளக்கரிக்கிறதுக்கு கூட எண்ணெய் இல்லாமல் அவைகள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கு. உன்னுடைய அறநிலையத்துறை மூலமாக அந்த கோயில்களை எல்லாம் கணக்கெடுத்து எல்லா கோயில்லையும் முடிந்தவரை பூஜைகளும் விளக்கும் எரியணும், இது என்னுடைய ஆசை. அடுத்தது, கும்பாபிஷேகம் நடக்காத பல கோவில்கள், இங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்கணும். மூணாவதா நான் ஒன்று சொல்லுவேன், என்னடா இப்படி கேட்குறேன்னே நினைக்கக்கூடாது. உன்னுடைய தொல்பொருள் துறை இருக்கிறதே, தொல்பொருள் ஆய்வு, ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட், அதிலே பணியாற்றுகின்ற நாகசாமி என்பவர் இருக்கிறாரே, அவரை நீங்கள் மன்னிச்சிருங்கோ. மன்னிச்சு, அப்போ அவர் வந்து சஸ்பென்ஷனில் இருக்கார், அவர் ஏதோ ஒரு பணி காரணம். பெரியவர் பெரியவர் நாகசாமி வந்து பெரியவர்கிட்டலாம் எதுவும் சொல்லலை. ஆனால் நாகசாமி தொல்பொருள் ஆய்வில் வந்து ரொம்ப மூத்தவர், வந்து நம்முடைய கோவில்கள் பலவற்றை மீட்டு எடுத்தவர், புராதனங்களை எல்லாம் கண்டறிந்து சொன்னவர், உள்ளதை உள்ளவாறு சொன்னவர். அதனால பெரியவருக்கு வந்து அவருடைய ஆய்வு, அவருடைய அணுகுமுறை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்போ ஏதோ அவருக்கு ஒரு சிக்கல் வேலையில் அவர் என்ன தப்பு பண்ணாரோ சஸ்பென்ஷனில் இருந்தார். அவருக்கு பெரியவர் பேசுகிறார், அந்த சஸ்பென்ஷனை நீக்கி அவருக்கு திரும்ப வேலை கொடு, அவர் இனிமே எல்லாம் சரியாக செய்வார் அப்படிங்கிறார். இந்த மூன்று வேண்டுகோளையும் எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் எனக்கு அப்படின்னு கேட்டது இந்த மூன்றுக்கும் தான். அதாவது நாட்டு கோயில்களில் விளக்கெரியணும், கும்பாபிஷேகம் நடக்காத கோயில்களில் கும்பாபிஷேகம் நடக்கணும், இங்கெல்லாம் நல்லது நடந்தால் நிச்சயமாக நாடெங்கும் சுபிட்சம் உண்டாகி மழை பொழிந்து பயிர் விளைந்து எல்லோரும் சேமமாக இருப்பார்கள். இதில் தனக்கு என்ன, பிறர் நலம்தான் தன் நலம், தனக்கென்று தனிப்பட்ட முறையில் ஒரு நலம் அப்படின்னு அவர் பார்த்ததே இல்லை, கேட்டதே இல்லை. ஒரு சுவையான அவருடைய வாழ்க்கையில் ஒரு சுவையான சம்பவம் இது. அருகிலிருந்து பார்த்தவர்கள் சொல்ல கேட்டது சுவையாக இருக்கிறது அல்லவா? தொடர்ந்து சிந்தி.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.